Hello all, welcome back to my channel. So again நம்ம லாங் வீடியோ மீட் பண்ணுறோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து மினிமலான CAKE ORDERS மட்டும் தான் எடுத்துக்கினேன். Because வந்து ஆஃப்டர்நூன் அந்த டைம்லலாம் கொஞ்சம் வெளியே போக மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஆஃப்டர்நூனுக்குள்ளே நம்மளால் எவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்தா நான் வந்து CAKE ORDERS வந்து எடுத்துக்கினேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு minimal cake orders in a day அப்படி தான் போகும். அது போக உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரெசிபியுமே நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கான டேல நான் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணது வந்து நம்மளோட big size brownie hamper box தான். நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ரௌனி ஹேம்பர் பற்றி தெரிஞ்சிருக்கும். இதில் நமக்கு டோட்டலாக 9 கப்ஸ் வந்து உண்டு. 9 கப்ஸுமே நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ப்ரௌனிஸ் தான். எல்லா கப்ஸ்லேயுமே நம்ம வந்து 70 கிராம்ஸ்க்கான ப்ரௌனி பேட்டர் தான் ஒர்க் பண்ணுவோம். பட் இந்த சென்டரில் சாக்லேட் ஃபில் பண்ணுற லாவா ப்ரௌனிக்கு மட்டும் நம்ம வந்து 50 கிராம்ஸ்க்கான ப்ரௌனி பேட்டர் வந்து ஒர்க் பண்ணுவோம். அது போக தான் நம்ம வந்து சாக்லேட் எவ்வளோ வேணுமோ அதை வந்து உள்ளே ஃபில் பண்ணிப்போம். தென் இந்த கப்ஸ் எல்லாம் நமக்கு பாக்ஸில் வந்து ப்ளேஸ் பண்ணணும்ல. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8 பீஸ் ப்ரௌனி பாக்ஸ் நமக்கு தனியாகவே கிடைக்கும். ஸோ அந்த பாக்ஸில் தான் நான் அந்த கப்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ப்ளேஸ் பண்ணிப்பேன். தென் இதில் நம்ம இப்போ வந்து என்னென்ன டாப்பிங்ஸ்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா chocolate chips, nuts, KitKat and அது கூடவே ட்ரிபிள் சாக்லேட், நட்டலா கப் ஒன்று. தென் இதெல்லாம் போக இது கூடவே 2 வந்து லாவா ப்ரௌனி அண்ட் 2 வந்து லாவா பிளாண்டி கப். ஸோ இந்த டோட்டலாக பிக் சைஸ் ப்ரௌனி ஹேம்பர் பாக்ஸ்க்கான செல்லிங் ப்ரைஸ் வந்து நீங்கள் 600லேருந்து 650க்கு வந்து சேல்ஸ் பண்ணலாம். Because நமக்கு வந்து அந்த பாக்ஸில் இருந்து அந்த சின்ன சின்ன மோல்டு வரைக்கும் எல்லாத்துக்குமே நமக்கு தனித்தனி ப்ரைஸஸ் உண்டு. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல இருந்து அதோட ப்ரைஸஸ் என்னென்ன அப்படின்றத கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் நெக்ஸ்ட்டாக நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த half kg red velvet cake தான். கஸ்டமர் வந்து சிம்பிளான டிசைனில் தான் கேட்டிருந்தாங்க. இந்த ரெட் வெல்வெட் கேக்குக்கு வந்து நம்ம எப்பவும் போல் நார்மலாக ஐசிங் பண்ணுறதை விட அதில் வந்து க்ரீம் சீஸ்லாம் ஆட் பண்ணி பண்ணோம் அப்படின்னா அந்த ரெட் வெல்வெட் கேக்குக்கான டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். தென் இதில் நான் ஃபில்லிங்ஸ்க்காக மில்க் மேடும் அது கூட ஒயிட் சாக்லேட் சிப்ஸும் ஆட் பண்ணியிருந்தேன். பொதுவாக ரெட் வெல்வெட்டுக்கு வந்து ஃபில்லிங்ஸ் அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க. ப்ளெயினாக வந்து க்ரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் தான் கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து மில்க் மேடும் சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன். கஸ்டமர் வந்து கேக்கோட மாடலுக்கு பென்டோ கேக் மாதிரி தான் ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி தான் எனக்கு மாடல் வேணும் அப்படின்னு. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிசைன் தான். ஸோ அந்த மாடல் தான் நம்ம அப்படியே ஹாஃப் கேஜியில் வந்து பண்ணியிருந்தோம். இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சேம் இந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து கப் கேக் ஹேம்பருமே கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கப் கேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 3 வெண்ணிலா கப் கேக்கும் 3 வந்து சாக்லேட் கப் கேக்கும் உண்டு. இந்த 6 கப் கேக்குமே நம்ம வந்து சிங்கிள் பேட்டரில் இருந்து தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் வந்து ஒன் பேட்டர்லேயே நம்ம வந்து 3 வெண்ணிலாவாகவும் 3 வந்து சாக்லேட்டாகவும் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி கப் கேக் ரெசிபி வேணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். தென் கஸ்டமர் வந்து இல்லை கொஞ்சமாக கஸ்டமைசேஷன்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லாமே நீட்டாக கம்ப்ளீட் பண்ணதுமே பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட மெயின் ரெசிபிக்கு போயிடலாமா? ஸோ இதில் நம்ம வந்து 250 கிராம்ஸ்க்கான ஒரு பர்ஃபெக்டான முட்டை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபெயிலே ஆகாது, சக்ஸஸ் தான் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ரெடிமேட் அன்ஸ்வீட்டட் கோவா தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து வீட்டிலேயே கோவா ரெடி பண்ணி அதில் எப்படி முட்டை மிட்டாய் பண்ணணும் அப்படின்னு ரெக்கார்டிங் வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ரெடிமேட் கோவா யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். 125 கிராம்ஸ் அளவுக்கு அன்ஸ்வீட்டட் கோவா வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே 75 கிராம்ஸ் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க.
சுகர் வந்து பவுடர் பண்ண சுகர் இல்லை, நார்மல் சுகர் தான். கோவா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். மீன்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு 1 hour முன்னாடியே உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதை மட்டும் தனியாக எடுத்து நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுடுங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் இது கூட நம்ம வந்து 25 கிராம்ஸ் அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணணும். கீ வந்து மெல்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். முக்கியமாக நல்ல பிராண்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலே பண்ணக்கூடிய கீ அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். Because வந்து அந்த கீ நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த முட்டை மிட்டாயில் டேஸ்ட்டு, அந்த ஸ்மெல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கீ ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக எல்லாமே கம்பைன் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம வந்து பாதாம் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். இதுக்கு டோட்டலாக நமக்கு வந்து 13 கிராம்ஸ் அளவுக்கு பாதாம் வந்து தேவைப்படும். 13 கிராம்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் 13 பாதாம் வந்து எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து நைட்டு ஃபுல்லாகவே நல்லா சோக் பண்ணணும். ஸோ அப்போ தான் மார்னிங் வந்து நல்லா நமக்கு அது சைஸே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி கிடைக்கும். தென் மார்னிங் நீங்கள் அதை எடுத்து அந்த பாதாமில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வாட்டர் இல்லைனா மில்க் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம வந்து 1.5 எக் வந்து ஆட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1 எக் ஆட் பண்ணி நல்லா கம்பைன் ஆகுற அளவுக்கு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து ஹாஃப் எக் ஆட் பண்ணணும். ஹாஃப் எக் அப்படின்றது வந்து நமக்கு 25 கிராம்ஸ் வரும். ஸோ ஹோல் எக்காக எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் வந்து 25 கிராம்ஸ் வந்து நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணணும். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் தூளாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட டின்னை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து 5x7 உள்ள ரெக்டாங்கிள் டின் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 1/4 கேஜிக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீ அப்ளை பண்ணி நீங்கள் கட் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கிங் பேப்பர், பார்ச்மெண்ட் பேப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பேட்டரை நம்ம வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ மீடியம் ஹீட் வச்சு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இதுக்காக தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பேட்டர் ரெடி பண்ணும்போது நீங்கள் அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகுற மாதிரியான ஒரு பவுல் அந்த மாதிரி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு ரெடிமேட் கோவா அப்படின்றனால ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நமக்கு வந்து அந்த கோவா எல்லாம் மெல்ட் ஆகி இன்னுமே நம்மளோட அந்த பேட்டர் வந்து லிக்விடான மாதிரி தான் இருக்கும். ஸோ போக போக தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது கெட்டியாகும். பேட்டர் வந்து ரொம்பவுமே கெட்டியாகிடக்கூடாது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கிங்களா, இந்த மாதிரியான ஒரு டெக்ஸ்சர் வந்து கண்டிப்பாக வேணும். மீன்ஸ் வந்து பேட்டர் ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா முட்டை மிட்டாயே ஜூசினஸ்லாம் இல்லாமல் ஹார்டான மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்டியாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த முட்டை மிட்டாயில் நல்ல ஜூசினஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி டின்னை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதில் வந்து நம்மளோட முட்டை மிட்டாய்க்கான பேட்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக லெவல் பண்ணிக்கோங்க. தென் நம்ம வந்து இதை நம்ம பேக் பண்ண வச்சிடலாம். 180 டிகிரி செல்சியஸில் நம்மளுக்கு இது பேக் ஆகிறதுக்கு 30லேருந்து 40 நிமிஷம் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த டாப் டெக்ஸ்சரில் கலர் வந்து இன்னும் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 200 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா பேக் ஆகி நீங்கள் வெளியே எடுத்ததுமே அது ஹீட்டாக இருக்கும்போதே அதுக்கு மேலே வந்து கீ அப்ளை பண்ணி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
தென் இது வந்து நல்ல கூல் டவுன் ஆனது தான் நீங்கள் கட். இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பான நைஃப் வச்சு நீங்கள் உங்களுக்கு எப்படி பீசஸ் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பண்ணணும்.
இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டான பிளாஸ்டிக் நைஃப் இல்லைனா உங்ககிட்ட உள்ள பேலட் நைஃப் வச்சு நீங்கள் வந்து நீட்டாக அதை வந்து பீசஸை நீங்கள் வந்து அதில் வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முட்டை மிட்டாய் வந்து அவ்வளோ ஜூஸியாக டெம்டிங்காக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் முட்டை மிட்டாய் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த முட்டை மிட்டாய் ஆர்டர் பண்ணியிருந்த சேம் கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து ஹாஃப் கேஜியில் ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனியுமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே கையோட ரெடி பண்ணி பேக் பண்ணிட்டோம். ஸோ இதோட இன்றைக்கான CAKE ORDERS எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான பேக்கிங் வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.